என்னடா இது, ஒரே கோயிலில் இத்தனை படத்தையும் எடுத்திருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. அப்படி ஒரே கோயிலில் ஏகப்பட்ட படங்கள் எடுத்திருக்காங்க. அது என்னென்ன படம்னு சொல்லி இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபர்ஸ்ட் இந்த கோயில் எங்க இருக்குன்னு சொல்லி பார்த்தலாம். erode மாவட்டத்தில் உள்ள gobichettipalayam. இந்த கோபிச்செட்டிப்பாளையத்திலேயே ஒரு ஃபேமஸான கோயில் அப்படின்னு சொன்னாவே இந்த பவளமலை கோயில் தாங்க. அப்படி இந்த கோயிலில் ஏகப்பட்ட படங்கள் எடுத்திருக்காங்க. நான் வந்து ஒரு சில படங்கள் மட்டும் சொல்றேன். இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போறது captain vijayakanth அவர்கள் நடிச்சு 1993 ரிலீஸ் ஆன எங்க முதலாளி படத்துல வர மருமகளே மருமகளே அப்படிங்கிற பாட்டுல captain அவர்கள் கல்யாணம் பண்ணிட்டு நடந்து வர மாதிரி ஒரு சீன் வரும். அந்த சீன் இந்த கோயிலில் தாங்க எடுத்திருப்பாங்க. captain vijayakanth நடிச்சு 1999 ரிலீஸ் ஆன கண்ணுப்பட போகுதையா படத்தில் வர எழுந்தால் மலை போல அப்படிங்கிற பாட்டில் captain வந்து எல்லாத்துக்கும் பணத்தை அள்ளி கொடுக்குற மாதிரி ஒரு சீன் வரும். அந்த சீன் இங்கே தான் எடுத்திருப்பாங்க. Vijay நடிச்சு 1998 ரிலீஸ் ஆன நினைத்தேன் வந்தாய் படத்தோட கிளைமேக்ஸ் சீன்ஸை இந்த கோயிலில் தாங்க எடுத்திருப்பாங்க.
பூஜைக்கு நேரமாச்சு, இன்னும் பொண்ணு மாப்பிள்ளை காணோமே.
sarthkumar நடிச்ச 1994 ரிலீஸ் ஆன நாட்டாம படத்தில் மனோகரமா வந்து கோயிலுக்கு போயிருப்பாங்க. அங்கே வந்து மயக்கம் போட்டு கீழே விழுகிற மாதிரி ஒரு சீன் வரும். அந்த சீன் அந்த கோயிலில் தாங்க எடுத்திருப்பாங்க. ராமராஜ் நடிச்ச 1991 ரிலீஸ் ஆன ராசாவே உன்ன நம்பி அப்படிங்கிற படத்தில் ராசாத்தி மனசுல அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டில் வர ஒரு சில சீன்ஸை இந்த கோயிலில் தாங்க எடுத்திருப்பாங்க.
இது நெஞ்சம் கொண்டாடுது.
பிரபு நடிச்ச 1992 ரிலீஸ் ஆன பாண்டித்துரை படத்தில் பிரபோட அக்கா பொண்ணுக்கு வந்து கண் பார்வை வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரபு வந்து ஒரு வேண்டுதல் வைப்பாரு. அந்த சீனை வந்து இந்த கோயிலில் தாங்க எடுத்திருப்பாங்க.
பொண்ணு முத்துக்கு ராத்திரியில கண் பார்வை கொடுத்துரு.
sarthkumar நடிச்ச 1991 ரிலீஸ் ஆன கட்டபொம்மன் படத்தில் நாகேஷும் மனோகரமாவும் வந்து கோயில் படி ஏறுற மாதிரியும் அந்த படத்தோட வில்லன் கோயில் படி இறங்குற மாதிரியும் ஒரு சீன் வரும். அந்த சீன் வந்து இந்த கோயிலில் தாங்க எடுத்திருப்பாங்க. அடுத்ததாக அதே கோபிச்செட்டிப்பாளையத்தில் இன்னொரு ஃபேமஸான கோயில் அப்படின்னு சொன்னாவே இந்த ஓடத்துறையில் இருக்க அண்ணமார் கோயில் தாங்க. இந்த கோயிலையும் ஒரு சில படங்கள்லாம் எடுத்திருக்காங்க. பிரபு நடிச்சு 2001 ரிலீஸ் ஆன மிட்டாமரசு படத்தில் வர இந்த காமெடி சீன்ஸை இந்த கோயிலில் தாங்க எடுத்திருப்பாங்க.
இந்த மனுஷன் ஆத்தா வீட்டுக்கு போய் பணத்தை வாங்கிட்டு வான்னு என்ன பாடா படுத்திக்கிட்டு இருக்கான். இந்த மனுஷனுக்கு நல்ல புத்தியையும் மூளை.
sarthkumar நடிச்ச 1991 ரிலீஸ் ஆன கட்டபொம்மன் படத்தில் சரத்குமாரோட அப்பாவையும் வில்லனோட ஒய்ஃபையும் கொலை பண்ணிட்டு ஒரு மரத்தில் தூக்கு போட்ட மாதிரி காட்டுவாங்க. அந்த மரம் இதோ இந்த கோயிலில் இருக்கிற மரம் தாங்க. அப்புறம் அதே கட்டபொம்மன் படத்தில் sarthkumar வந்து வில்லனுங்களை அடிச்சு தூக்கு போடுற மாதிரி மரத்தில் ஏற்றி கட்டுவார். அந்த சீனு இந்த மரத்தில் தாங்க எடுத்தாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். டாடா.